தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, பூத் கிளைக்கழகம் அமைப்பது தொடர்பாக நவம்பர் 2 AIADMK மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை AIADMK பொறுப்பாளர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று EPS வலியுறுத்தியுள்ளார். தொகுதி வாரியாக வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை சரிசெய்ய அதிமுகவினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என EPS தெரிவித்துள்ளார். AIADMK மாவட்ட பூத் பொறுப்பாளர்கள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும். மாவட்டங்களில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை கண்காணித்து முழுமையாக முடிக்க வேண்டும் என்று EPS திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பூத் கிளைக்கழகம் அமைப்பது தொடர்பாக நவம்பர் 2 AIADMK மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை AIADMK பொறுப்பாளர்கள் கண்காணிக்க வேண்டும் என்று EPS வலியுறுத்தியுள்ளார். தொகுதி வாரியாக வாக்காளர் பட்டியலில் உள்ள குளறுபடிகளை சரிசெய்ய அதிமுகவினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என EPS தெரிவித்துள்ளார். AIADMK மாவட்ட பூத் பொறுப்பாளர்கள் நவம்பர் 4ஆம் தேதி முதல் மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டும். மாவட்டங்களில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை கண்காணித்து முழுமையாக முடிக்க வேண்டும் என்று EPS திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.